உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றம், அதாவது ஹைகோர்ட் வளாகத்தில் இருக்கிற செஷன்ஸ் கோர்ட்டில் அண்ணன் airport moorthy அவர்களினுடைய பிணைக்கான வழக்கு விசாரணைக்கு வந்தது. நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் அண்ணன் airport moorthy அவர்களுக்கு பிணை கேட்டு மனு செய்திருந்தார்கள். அந்த பிணைக்கு எதிராக அரசு தரப்பு வழக்கறிஞர் மதிப்புக்குரிய தேவராஜ் அவர்கள் வாதிட்டார்கள். அதுல வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டா, airport moorthy தொடர் குற்றங்களில் ஈடுபடக்கூடிய ஒருவர். அவர் வந்து கையில வந்து சர்ஜிக்கல் நைஃப், அதாவது அறுவை சிகிச்சை செய்யறதுக்கான கத்தியை அவர் கையில வச்சிருந்தாரு. அதனால இது வந்து ஒரு பேர ஆயுதம் கொண்டு கொலை முயற்சியில வந்து அவர் வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவங்க முன் வச்சாங்க. உண்மையா airport moorthy அவர்கள் கையில என்ன வச்சிருந்தாரு அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்கள் தொடர்ந்து மாறி மாறி ஆட்கள் தாக்குகிற போது அவர் வந்து கடைசியா பாக்கெட்ல, பின்பக்க பாக்கெட்ல இருந்து தான் ஏதோ ஒண்ணு எடுக்கிறார். அதுதான் அந்த காணொலியில வீடியோல தெரியுது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு சீப்பு, தலைவாருகிற ஒரு சீப்பு. அந்த சீப்பை கொண்டுதான் அவர் வந்து அவங்க மேல வந்து வீசியிருக்கார். அந்த சீப்பு தான் அவங்கள வந்து கிழிச்சிருக்கு. அந்த சீப்பு கிட்டத்தட்ட ஒரு நேர்காணல் அவர் சொல்றாரு, airport moorthy அவர்களே சொல்றாரு, நான் 110 ரூபாய்க்கு அந்த சீப்பை வந்து வாங்கினேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றார். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் நடந்து முடிந்த பிறகு காவல்துறை தலைவர், அதாவது டிஜிபி ஆபீஸ்ல இருந்து airport moorthy அவர்களை சூழ்ந்துட்டாங்க. அதாவது விடுதலை சிறுத்தையை சேர்ந்தவர்கள் அங்கிருந்து airport moorthy அவர்களால் விரட்டப்பட்ட பிறகு காவல்துறையினர் வந்து airport moorthy அவர்களை கூட்டிட்டு போய் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அறைக்கு கொண்டுட்டு போய் அவரை வந்து சோதனை செய்யறாங்க. அவர்கிட்ட ஏதாவது பேர ஆயுதங்கள், கத்தி இது மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு அவரை சோதனை செய்த போது அவர்கிட்ட சீப்பு தான் இருந்திருக்கு. அந்த சீப்பைத்தான் காவல்துறையினர் கைப்பற்றியிருக்காங்க. இந்த விஷயத்த airport moorthy அவர்கள் சார்பில் அங்க வந்து வாதாடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து இன்னொரு விஷயத்தை அவங்க முன் வைக்கிறாங்க. அது என்னன்னா, airport moorthy அவர்கள் திட்டமிட்டு தான் எங்களை வந்து தாக்குறதுக்கு வந்தாரு.
ஏன் அவர் திட்டமிட்டு தாக்க வந்தாரு அப்படின்னு கேட்டா, அவர் வந்து ராயப்பேட்டையில ஒரு நிலத்தகராறுல airport moorthy கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு. அது வந்து எஃப்ஐஆர் ஆயிருக்கு. அதுல விடுதலை சிறுத்தைகள் போய் அதுல தலையிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதுல தலையிட்ட விடுதலை சிறுத்தைகளை பழிவாங்க வேண்டும், அவர்களை அடிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை கொலை செய்கிற ஒரு நோக்கத்தோட அவர் அங்க வந்தாரு அப்படின்னு இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. உடனே நீதிபதி அவர்கள் காவல்துறையினரை பார்த்து கேட்கிறார், அந்த ராயப்பேட்டையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற எஃப்ஐஆர்ல airport moorthy அவர்களினுடைய பெயர் இருக்குதா அப்படின்னு கேட்கிறார். அப்ப காவல்துறையினர் என்ன சொல்றாங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஜட்ஜுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுது. அவர் வந்து அரசு வழக்கறிஞரை பார்த்து கேட்கிறார், ஏன் வந்து பொய்யான தகவல்களை நீதிமன்றத்துக்கு கொடுக்குறீங்க, அவருடைய பெயர் எஃப்ஐஆரில் இல்லை என்று காவல்துறையினர் சொல்றாங்க, அதனால வேற என்ன நோக்கத்துக்காக அவருக்கு பிணை கொடுக்க கூடாதுன்னு நீங்க வந்து சொல்றீங்க அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞரை பார்த்து அவர் கேட்கிறார். அப்ப அரசு தரப்பு வழக்கறிஞர் ஐயா தேவராஜ் அவர்கள் சொல்றாங்க, இல்ல, airport moorthy அவர்கள் தொடர்ந்து இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர், அதை நான் நீதிமன்றத்துக்கு நிறுவ வேண்டியிருக்கு, அதனால அவருடைய அந்த பழைய வழக்குகளை எல்லாத்தையும் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டி இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு வந்து 12ஆம் தேதி வரைக்கும், அதாவது 3 நாள் எங்களுக்கு நீங்க வந்து நேரம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த வழக்கு என்பது 38வது ஐட்டம் கோர்ட்ல. அதனால இன்னும் பின்னாடி வந்து நிறைய வழக்குகள் இருக்கு. அதனால நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அப்படி என்னால வந்து 3 நாள் உங்களுக்கு நேரம் கொடுக்க முடியாது, நான் வந்து உங்களுக்கு நீங்க அரசு தரப்பு வந்து கேட்கறதுனால நான் ஒரு நாள் நேரம் கொடுக்குறேன், நாளை காலை 10 மணிக்கு இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நீதி அரசர் சொல்லிவிட்டார். இப்ப அவர்களால் எதுவும் சொல்ல முடியவில்லை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா மதிப்புக்குரிய அண்ணன் airport moorthy அவர்களினுடைய இந்த பிணை கேட்ட மனு தள்ளுபடி செய்யப்படவில்லை, இன்னும் வந்து அது அப்படியே இருக்கு. அரசு தரப்பு வழக்கறிஞர் கால அவகாசம் கேட்டதுனால ஒரு நாள் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இப்ப நாளைக்கு காலை 10 மணிக்கு உறுதியா airport moorthy அவர்களுக்கு பிணை கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லி naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் சங்கர் அவர்களும் தம்பி ரூபன் அவர்களும் சொல்லுகிறார்கள். இதுல இந்த அரசு வழக்கறிஞர் தேவராஜ் அவர்கள் அவருடைய முன்னாள் வழக்குகளை எல்லாம் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னு கேட்பதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி சிந்திக்க வேண்டிய தேவை இங்க இருக்கு. அது ஏன் அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து இது போல குற்றச்செயல்களில் இவர் ஈடுபடுறாரு, ஆகவே இவரை வந்து நீங்க குண்டாசுல வந்து போடணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை உருவாக்குவதற்காக அவர் மேல என்னென்னலாம் வழக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அரசியல் களத்தில் இயங்கி கொண்டிருக்கிற எல்லார் மேலையும் தான் வந்து வழக்குகள், நிறைய வழக்குகள் வந்து இருக்கு. அதுல அண்ணன் airport moorthy அவர்கள் மேல அரசியல் ரீதியான வழக்குகள் நிறைய இருக்கலாம். இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து அவர் மேல வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது அவருக்கும் அவர்களுக்கும் மோதல் அப்படிங்கிறதுனால அவர் வந்து செயின் திருடினாரு, அவர் வந்து செயின்ல போட்டு கட்டி வைக்கப்பட்டிருந்தார், நாங்கள் தான் வந்து அவரை வந்து விடுதலை செய்தோம், அவர் வந்து பெண்களை வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரு, அப்படி இப்படின்னு என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாமோ அத்தனை குற்றச்சாட்டுகளையும் அவர் மேல வந்து முன்வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அவர் வந்து உட்பட்டவர், அந்த குற்றச்சாட்டுகள்லாம் அவர் வந்து செஞ்சிருக்காருன்னா அதை ஆதாரங்களோட நீதிமன்றத்தில் கொண்டு வந்து அவங்க வந்து கொடுக்கணும். நம்ம வந்து airport moorthy அவர்கள் தரப்புல வந்து நம்ம பேசுகிற போது நமக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் மேல பொய்யாக போடப்பட்டிருந்த பல வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு, குற்றம் நிரூபிக்கப்படலை, அவர் குற்றவாளி இல்லைன்னு பல வழக்குகள்ல நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதனால இவங்க போய் ஆய்வு பண்ணட்டும், அது ஒன்றும் தப்பு இல்லை. இவர் குற்றம் செய்தாருன்னு யார் மேல வேணாலும் நம்ம குற்றச்சாட்டு வைக்கலாம். காவல்துறையினர் அதை வந்து ஆய்வு செய்து நீதிமன்றத்தில் அதை நிறுவனம், அப்பதான் அவர் வந்து குற்றவாளியாக ஆவார். குற்றம் சுமத்தப்பட்டவர் மேல குற்றம் நிரூபிக்கப்படாம நீதிமன்றம் அந்த வழக்குகளை தள்ளுபடி செஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவர் ஒருபோதும் குற்றவாளியே ஆக மாட்டார். அதனால இன்னைக்கு ஆளும் கட்சி திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறோம் என்கிற ஒரே ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அபாண்டமாக ஒருவரை வந்து காவல்துறை தலைவரினுடைய அலுவலக வாசலில் வைத்து தாக்கிவிட்டு தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவர்தான் எங்களை அடிக்க வந்தாரு, அவர்தான் எங்களை வந்து கொலை செய்வதற்கு முயற்சி செய்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆரில் இல்லாத ஒருத்தரை அந்த ஒரு நிலப்பிரச்சனையை காரணமாக காட்டி இன்னைக்கு வந்து வழக்காடு மன்றத்தில் வந்து நிற்பது என்பது விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு பெரிய கட்சி, இன்னைக்கு தமிழ் மக்கள் மத்தியில இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த வேலையை செய்திருப்பது வருத்தம் அளிக்கிறது. அண்ணன் airport moorthy அவர்கள் உறுதியாக நாளைக்கு வந்து அவருடைய வழக்கில் அவருக்கு வந்து பிணை கிடைக்கும். உறுதியாக வந்து அவர் வந்து வெளியில வருவார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.